உலகில் வேகமாக அழிந்து வரும் உயிரினங்கள். பன்னெடுங்காலமாக பேராசை கொண்ட மனிதனின் நில அழிப்பு, காடுகள் அழிப்பு காரணமாக பூமியில் பல்வேறு உயிரினங்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. மேலும் பல உயிரினங்கள் அழியும் தருவாயில் உள்ளன. அவற்றில் சில உயிரினங்களை இக்காணொளியில் காண்போம். வடக்கு வெள்ளை காண்டாமிருகம் உலகில் இரண்டே இரண்டு பெண் காண்டாமிருகங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. அவற்றை அறிவியல் முறையில் இனப்பெருக்கம் செய்ய விஞ்ஞானிகள் முயன்று வருகின்றனர். கடல் பாலூட்டியான வாகிடா 10க்கும் குறைவான எண்ணிக்கையில் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. சாவோலா அல்லது ஆசிய யூனிகார்ன் அன்னமைட் மலைத்தொடரில் காணப்படும் இவை மிக அரிய விலங்குகளில் இடம்பெற்றுள்ளது. மற்ற அரிய இனங்களில் மிகவும் அழிந்து வரும் அமூர் சிறுத்தை மற்றும் ஜாவான் காண்டாமிருகம். கடத்தல் காரணமாக தனித்துவமான எறும்புண்ணி மற்றும் ஐ ஐ லெமூர் ஆகியவை அடங்கும். சில அரிய விலங்குகள் மற்றும் அவற்றின் இருப்பிடங்கள். கடல் பாலூட்டிகள். வாக்விட்டா உலகின் மிக அரிதான கடல் பாலூட்டி, மெக்சிகோவின் கலிபோர்னியா வளைகுடாவில் மட்டுமே காணப்படுகிறது. யாங்சி ஃபின்லெஸ் போர்போயிஸ் இவை யாங்சி நதியில் மட்டும் சுமார் 1000 முதல் 1800 என்ற எண்ணிக்கையில் மட்டுமே உயிர் வாழ்கிறது. ஜாவா காண்டாமிருகம் ஜாவா தீவில் காணப்படும் இவை அரிதான காண்டாமிருக இனங்களில் ஒன்றாகும். சுமார் 70 காண்டாமிருகங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. சுமத்திரா காண்டாமிருகம் 100க்கும் குறைவான எண்ணிக்கை கொண்ட மிகச்சிறிய காண்டாமிருக இனம். பெரிய பூனைகள் அமுர் சிறுத்தை ரஷ்யா மற்றும் சீனாவில் 100க்கும் குறைவான உயிரினங்கள் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளன. தென்சீன புலி காடுகளில் அழிந்துவிட்டதாக சிலரால் கருதப்படுகிறது. இருப்பினும் சுமார் 100 என்ற எண்ணிக்கையில் சரணாலயங்களில் பாதுகாக்கப்படுகின்றன. பிரைமேட்ஸ் என அழைக்கப்படும் குரங்கினம் ஹைனன் கிப்பன் சுமார் 30க்கும் குறைவான எண்ணிக்கையில் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. கிராஸ் ரிவர் கொரில்லா நைஜீரியா மற்றும் கேமரூன் எல்லையில் ஒரு சிறிய பகுதியில் காணப்படுகிறது. 200 முதல் 300 என்ற எண்ணிக்கையில் மட்டுமே மிஞ்சியுள்ளன. தபனுனி ஒராங்குட்டான் அரிதான பெரிய குரங்கு இனம் சுமார் 800 என்ற எண்ணிக்கையில் மட்டுமே எஞ்சியுள்ளன. மடகாஸ்கரில் இருந்து வரும் இந்த தனித்துவமான லெமூர் வாழ்விட இழப்பு காரணமாக அழிந்து வரும் நிலையில் உள்ளது. எறும்புண்ணி எறும்புண்ணியின் 8 இனங்களும் வேட்டையாடுதல் மற்றும் அவற்றின் செதில்களுக்காக கடத்தப்படுவதால் அழிந்து வரும் நிலையில் உள்ளன. காகாபோ நியூசிலாந்திற்குச் சொந்தமான பறக்க முடியாத இரவு நேர கிளி. ஆக்சோலோட்ல் மெக்சிகோவைச் சேர்ந்த மிகவும் அருகிவரும் அழிந்து வரும் ஒரு நீர்நில உயிரினம், அதன் மீளுருவாக்க திறனுக்கு பெயர் பெற்றது.